ஐயா வணக்கம் ஐயா. இப்போ என்னங்க ஐயா இதை க கலவை கலக்குறீங்க?
இது வந்து ஜீவாமிர்தங்க.
ஆ சரிங்க.
இது வந்து நூற்றி இருபத்தஞ்சி லிட்ரு தண்ணி தண்ணி உள்ள ட்ரம்மு, ஒரு அஞ்சு கிலோ சாணி, அஞ்சு லிட்ரு கோமியம், ஒரு அரை கிலோ தட்டைப்பயிறு மாவு, பச்சை பயிறு, இந்த உடஞ்சி போனால் பருப்பு வகை மாவு ஒரு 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 கிலோ வீதம் இரநூறு லிட்டருக்கு எடுத்தது நான் நூறு லிட்டர் தான் எடுத்திருக்கேன்.
ஆ. ம். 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 ம்.
அரை கிலோ துவரம் பருப்பு மாவு போட்டிருக்கேன்.
ம்.
இது உளுந்து மாவு போட்டிருக்கேன்.
உளுந்து. ம்.
அரை கிலோ வெல்லம்.
ம்.
இது ஒரு அஞ்சு நாள் அஞ்சு நாள் ஒரு அஞ்சு நாள்லேருந்து ஏழு நாள் வரைக்கும் இதை ப்ராசஸ்ஸு.
அஞ்சு நாள். ம்.
இதே மாரியே ரைட் சைடு பக்கமாக சுழட்டி விட்டு இதேமாரி கேட் வால் ஃபிட் பண்ணிடணுங்க ஐயா.
ம். ம். ம்.
இதுமாதிரி கேட் வால் ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா இது வழியாக அவுட்புட் ஆகும்.
ம். ஆ ஆ ஓ.
சீராக வச்சுக்கிட்டிங்கன்னா நீர்ப்பாசனத்தில் எல்லா விதத்துலையும் கலந்துரும்.
ம். ம். எல்லா பயிருக்கும் இப்போ நடுவுக்கு விட்டுறீங்க, எல்லாத்துக்கும் விடலாம்.
ஆமாம் ஆமாம், இந்த பயிர் மட்டும் இல்லை, எல்லா பயிருக்குமே இது உயிர் வரும்.
ம். ம்.
அதே போல் பாக்ஸோ பாக்டீரியா அரசாங்கத்தில் கொடுக்குற இது வந்து ஒரு பாக்டீரியா வகையை சேர்ந்தது.
ம். ம்.
இதில் கொஞ்சம் போட்டுக்கிட்டோம்னா நிலத்துல ஃபுல்லாக பரவிடும்.
ஆ சரி.
நம்ம தேவையில்லாத ரசாயன உரம் அதிகமாக பயன்படுத்த தேவையில்லை
ம் அது சரி. இப்போ ரசாயன உரமே பயன்படுத்த வேணாம்.
தேவையில்லை.
ம்.
இதில் பேக் இது வந்து பாக்ஸோ பாக்டீரியா, ரைசோபியம், அடுத்தது இன்னொன்று இருக்குது.
ம். ம். ம்.
இதெல்லாம் போட்டு நீங்கள் க இந்த ஜீவாமிரத்தை கூட கலக்கி மாதத்துக்கு ரெண்டு டைம் விட்டிங்கன்னா உங்களுக்கு பயிர் ஊக்கி வந்துடும்.
ம். ம். ஆ சரி. ம். ம்.
நீங்கள் போய் க மூட்டை மூட்டையாக தேவையில்லை.
மூட்டை மூட்டையாக உரம் போட வேணாம்.
இந்த பயிருக்கு மட்டும் கிடையாது, சவுக்கை, பல பயிர், பல சார்ந்த எல்லா பயிருக்கும் இதை எடுத்து வடிகட்டி பத்து லிட்டருக்கு ஒரு லிட்டரு வீதம் மேலே தெளிச்சோம்னா நோயும் வராது, வளர்ச்சி தீவிரமாக இருக்கும்.
எல்லா பயிருக்குமே. ம். மரப்பயிர், கரும்பு. ம். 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 வளர்ச்சி யூரி யூரியாவுக்கு பதிலாக பயன்படுத்திக்கலாம்.
யூரியா மட்டும் கிடையாது, Potash, super Phosphate, நைட்ரஜன், இது எல்லாமே என்பிகே இதில் கிடைச்சிரும்.
ம். potash. ம். என்பிகேவே கிடச்சிடும்.
இதில் கிடைச்சிரும்.
அதை காசு கொடுத்து கடையில் வாங்கிட்டு இருக்கோம். ம்.
ஆமாம், இதை நம்ம அங்கே வாங்குறதை விட அதே போல் அரசாங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து தராங்க. மானிய விலையில நூ இது நூற்றி ஐம்பது ரூபா, எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு மானிய விலையில தராங்க.
தராங்க. ஓஹோ!
சிட்டாவை கொடுத்தீங்கன்னா வாங்கிக்கலாம்.
சிட்டா கொடுத்தீங்க.
இது முன்னாடி வந்து பவுட்ரு வடிவில் தான் கொடுக்குறாங்க.
ம். இப்போ டானிக்காக கொடுத்துட்டாங்க.
இப்போ நிறுத்திட்டாங்க.
ம்.
ஏன்னா அது காசு அதிகமாகறதுனால இப்போ லிக்விட் வடிவத்தில் கொடுக்குறாங்க.
ம்.
இந்த மாரி இரநூறு லிட்டர் டம்மில் வச்சு நல்லா ஒரு நூறு லிட்டர் இரநூறு லிட்டர் டம்மில் வச்சு கேட்டோவில் வச்சு வச்சு விட்டிங்கன்னா சொட்டு சொட்டா அப்படி சொட்டினாலே போதும், போதுமானது.
ஓ! ம். ம். போதும். அது சரி.
இதுவே சவுக்குக்கு உரம் போட தேவையே இல்லை.
உரம் போட தேவையில்ல. ச
சவுக்கு மட்டும் கிடையாது, இதை பாருங்க நடவு எல்லாத்துக்குமே இது.
நன்றிங்க ஐயா. விவசாயிக்கு பயனுள்ள தகவல் சொல்லியிருக்கீங்க. நன்றி, வணக்கம்.
நன்றிங்க.